Oliperukki நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது டைம் ட்ராவல், அதாவது ஃப்ளாஷ்பேக். ஒரு ஒரு டைம் ட்ராவல்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியும். என்னென்னா, காலத்தை கடந்து பின்னோக்கி போய் அங்கே என்ன நடந்து நம்ம பார்க்கலாம், நம்முடைய வாழ்க்கையை பார்க்கலாம், நம்ம அங்கே அங்கே என்ன நடந்ததுன்னு நம்ம பார்க்கலாம். அதேமாரி இப்போ இருந்து இந்த காலகட்டத்திலேருந்து முன்னோக்கி, அதாவது ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி மூவாயிரம், நாலாயிரம் அப்படி முன்னாடியும் போய் பார்க்கலாம். இது வந்து டைம் ட்ராவல் அப்படின்னு சொல்லுவாங்க, கால பயணம். இது வந்து சயின்ஸ் ஃபிக்ஸாக இது வந்து நிரூபிக்கப்படலை. இது வந்து ஒரு கற்பனையான ஒரு கருவி, கற்பனையான கருவி. இப்படி இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி டைம் ட்ராவலில் அப்படியே பின்னாடி பின்னாடி போனால் எப்படி இருக்கும், முன்னாடி போனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றிய ஒரு கருவி, ஒரு கற்பனையான கருவி. இப்போ நாம் வந்து இந்த நிகழ்ச்சியில் என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு பின்னோக்கி போகிறோம். நம்ம வந்து பின்னாடி போய் காலத்தில் இந்த சினிமா ஆரம்பிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல இருந்து பின்னாடி போய் அங்கே என்னென்ன நடந்தது, யார் யார் என்ன பண்ணாங்கிறத பற்றி நம்ம போய் பார்த்து இந்த நிகழ்ச்சியில் பேச போகிறோம். போய் பார்க்கறதுனா நம்ம பின்னாடிலாம் போய் பார்க்க முடியாது. அது சம்பந்தமான தகவல்களை திரட்டி, அது சம்பந்தமாக படித்து, அதை உறுதிப்படுத்தி அந்த தகவல்களை பகிர்ந்து கொள்கிற நிகழ்ச்சி தான் இந்த டைம் டிராவல் ஃப்ளாஷ்பேக். சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மீ டூ அப்படிங்கிற ஒரு விஷயம் பரவலாக பேசப்பட்டது. என்னன்னா, ஒரு நடிகைக்கு எப்போ ஒரு காலத்தில் ஒரு அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது, அவங்க படத்தில் அறிமுகமாகும்போது, அல்லது பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது, அல்லது மார்க்கெட் இல்லாத போது ஏதோ ஒரு பாலியல் சீண்டல்களை, பாலியல் துன்புறுத்தல்களை அவங்க சந்திச்சிருப்பாங்க. அதை இப்போ மனம் விட்டு வெளியில சொன்ன ஒரு விஷயத்துக்கு பேர் தான் மீ டூ. அதில் பல நடிகைகள் தங்களை பற்றி பேசியிருக்காங்க, நிறைய தகவல்களை வெளியிட்டிருக்காங்க. இது நம்ம பார்த்தோம். பொதுவாக திரை எல்லா துறையிலையுமே வந்து பாலியல் சீண்டலும் பாலியல் துன்புறுத்தலும் பெண்களுக்கு இருக்கு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் பணியாற்றுகிற மீடியா துறையிலையுமே அது இருக்கு அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை. சினிமாவில் அது கொஞ்சம் அதிகம். ஏன்னு கேட்டால், பணமும் பெண்களும் எங்கே அதிகமாக புழங்குறாங்களோ அங்கே தவறுகள் நடக்கும் அப்படி அப்படிங்கிறது தான் பொதுவான நியதி. அது எந்த துறையாக இருந்தாலும் சரிதான். அதே மாதிரி சினிமாவில் பணப்புழக்கமும் அதிகம், பெண்கள் புழக்கமும் அதிகம்ங்கிறதுனால இங்கே தவறுகளுக்கு சர்வசாதாரணமான வாய்ப்புகள் இருக்கு. எந்த இடத்துல அதிகமான தவறுகள் அப்படின்னா, காஸ்டிங் கவுச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு ஒரு நடிகையை தேர்வு பண்ணும்போது நடக்கிறதுக்கு பேர் அந்த காஸ்டிங் கவுச். உனக்கு இந்த கேரக்டர் தர்றேன், நீ எங்களுக்கு இந்த என்ன பண்ணு அப்படின்னு சொல்கிறது தான் அந்த காஸ்டிங் கவுச். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னொன்று வந்து வாய்ப்பு, சான்ஸ். இப்போ ஒரு பொண்ணு சினிமா வாய்ப்பு தேடி வருது, அது வாய்ப்பு தேடி தன்னுடைய பயணத்தை தொடரும் போது ஒரு அலுவலகத்தில் போய் வாய்ப்பு கேட்கும்போதோ அல்லது ஒரு நடிகரை சந்தித்து வாய்ப்பு கேட்கும்போதோ அல்லது ஒரு இயக்குநரை சந்தித்து வாய்ப்பு கேட்கும்போதோ அவர் மூலமாக வருகிற பாலியல் சீண்டல். இன்னொன்று வலுக்கட்டாயமான சீண்டல். ஒரு படத்தில் ஒப்பந்தம் செய்துட்டு இந்த படத்தில் நீ தொடரணும்னா நீ வந்து எனக்கு உடன்பட்டு ஆகணும், என்ன சந்தோஷப்படுத்தி ஆகணும், என்னுடைய படுக்கைக்கு வந்து ஆகணும்னு சொல்றது இன்னொரு வகை. இப்படி பல வகைகள் இருக்கிறது. இது வந்து ஏதோ இப்போதான் சினிமாவில் வந்த மாதிரியும் ஒரு கடந்த பத்து வருஷமாக தான் இருக்கிற மாதிரியும் பதினஞ்சு வருஷமா இருக்கிற மாதிரிலாம் இல்லை. சினிமா என்னைக்கு தொடங்குச்சோ அன்னைக்கு இந்த பாலியல் சீண்டலும் தொடங்கியது. அதுதான் உண்மை. சில விஷயங்கள் வந்துருக்கும். இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல மீடியாக்கள் பெருகிட்டதுனால எந்த விஷயமா இருந்தாலும் உடனே வந்துருது. ஆனா வந்து அந்த காலத்துல அந்த மாதிரி விஷயங்கள் இல்லை. நாலு பேப்பர் இருக்கும், ரெண்டு பத்திரிகை இருக்கும், அதுல பெருசா கிசு கிசெல்லாம் வராது, பெரிய பாலியல் விஷயங்கள் அதில் எழுத மாட்டாங்க. பிற்காலத்துல அந்த மாதிரி பத்திரிகைகளை வந்துன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த ரீதியில முதன் முதலா தமிழ் சினிமாவில் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாகி சினிமா விட்டே விலகி ஓடின ஒரு நடிகை இருக்காங்க. அவங்க Thavamani Devi. இந்த Thavamani Devi தமிழ் சினிமாவுக்கு வந்தது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். அந்த காலத்துல என்னன்னா கேரளாவில இருந்து சில நடிகர்கள், ஆந்திரா பெரும்பாலும் பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துல ஆந்திராவில இருந்து தான் நிறைய நடிகைகள் வந்தாங்க, பெங்களூர்ல இருந்து நிறைய நடிகைகள் வந்தாங்க. பிற்காலத்துல தான் எயிட்டிஸுக்கு அப்புறம் தான் மலையாள நடிகைகள் பெரும்பாலும் வந்தாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த Thavamani Devi சினிமாவுக்கு வந்த வரலாறு கொஞ்சம் சுவாரஸ்யமானது. அப்போ வந்து மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபர் சுந்தரம் வந்து நவீன படங்களை எடுக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டி வந்தார். ஏன்னா அவர் ஒருத்தர் தான் வெளிநாட்டுல போய் சினிமா படிச்சுட்டு வந்து இங்க வந்து சினிமா டைரக்ட் பண்ணவர், தயாரிச்சவர், மாடர்ன் தியேட்டர்ஸ்னு ஒரு பெரிய ஸ்டூடியோவை சேலத்தில் அமைச்சவர். அவர் சினிமாவில் புது புது முயற்சிகளெல்லாம் பண்ணி பார்த்தார். நிறைய ஹாலிவுட் படங்களை பார்த்து அந்த மாதிரி படங்களெல்லாம் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு நிறைய முயற்சி பண்ணிட்டு இருந்த ஒரு நவீன, அந்த காலத்திய நவீன இயக்குனர் தயாரிப்பாளர் தான் மாடர்ன் தியேட்டர் சுந்தரம். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஒரு படம் எடுக்க முடிவு பண்றார், அகலிகை அப்படிங்கிற ஒரு படம். அது என்னன்னா ராமாயணத்துல வர்ற ஒரு கதை. அகலிகை வந்து ஒரு முனிவரோட மனைவி, அவருடைய முனிவரோட சாபத்தினால கல்லா சபிக்கப்பட்டுருவாங்க. ராமர் வந்து அந்த கல்லுல கால் வைக்கும்போது அவங்க வந்து மீண்டும் அந்த அகலிகையாக வெளிப்படுறாங்க அப்படிங்கிறது ராமாயணத்தில் வர்ற ஒரு கதை. இந்த கதையை தான் அகலிகைங்கிற பேர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு முடி படமா எடுக்க முடிவு பண்றாரு மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபர் சுந்தரம். அவர் சென்னையில வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறார். அந்த ப்ரெஸ் மீட்ல வந்து நான் மாதிரி அகலிகைன்னு ஒரு படம் எடுக்கிறேன், இதோட கதை இதுதான் அப்படின்னு சொல்லி நான் அந்த படத்தில் நடிக்க போற நடிகை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன்னு சொல்றாரு. அப்போ பத்திரிகையாளர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி ஏதோ ஒரு பெரிய அகிலிகைங்கிறது ஒரு புராண கதாபாத்திரம், அதுல ரொம்ப அடக்கமான ஒரு ரொம்ப கண்ணியமான ரொம்ப ஒரு இதான ஒரு பொண்ணை தான் அவர் காட்ட போறான்னு பார்த்தா முதல்ல அந்த பொண்ணை காட்டலை. அப்போ அந்த பொண்ணோட போட்டோ எல்லா பத்திரிகையாளர்களும் கொடுத்தாரு. அதை பார்த்தா எல்லாருக்கும் ஷாக்கு. என்னன்னா அதுல இருக்கிற நடிகை அந்த அதாவது Thavamani Devi வந்து நீச்சல் உடையில இருக்கிறாங்க.
நீச்சல் உடையில அந்த காலத்தில் ஒரு பொண்ணையே அப்போதான் பத்திரிகையாளர்கள் பார்த்துருப்பாங்க. அதை பார்த்து பயங்கரமாக ஷாக் ஆகிறாங்க. இன்னும் இவ்வளோ மாடர்ன் கேர்ளாக இருக்குது, இந்த பொண்ணு போய் எப்படி அகலிகையாக நடிக்க முடியும்னு அவங்களுக்கு கேள்வி கலையெல்லாம் துடிக்கிறாங்க. நடிப்புக்கும் படத்துக்கும் வித்தியாசம் இல்லை, வித்தியாசம் இருக்கு. இது வந்து அவங்களுடைய மாடர்ன் தோற்றம், அவங்களுடைய லைஃப் ஸ்டைல். இவங்க வந்து இலங்கையை சேர்ந்த ஒரு சிங்கள பெண்ணு. அங்கே அவங்களுடைய லைஃப் ஸ்டைலே ஒரு ஆங்கில ஆங்கிலத்தனமான ஒரு மாடர்ன் லைஃப் ஸ்டைலை கொண்ட குடும்பம். அதனால அவங்களுக்கு நீச்சல் உடையெல்லாம் சர்வ சாதாரணமான ஒரு விஷயம்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறாரு. இப்படி தான் வந்து Thavamani Devi வந்து சினிமாவுக்குள்ள தமிழ் சினிமாவில் அகலிங்கிற படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு அகலிங்கிற கேரக்டரில் நடித்து அறிமுகமாகறாங்க. முதல் படம் அகலியிலேயே அவங்க வந்து ப்ளவுஸில் கை இல்லாமல் தான் நடிச்சாங்க. கை இல்லாத ப்ளவுஸில் தான் நடித்தாங்க. அதுவே அப்போ தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப புதுசு. ஏன்னா அப்போல்லாம் ஹீரோயின் வந்து ஃபுல், நம்ம ஆம்பளைங்க ஃபுல் ஃபுல் சட்டை போடுறோம்ல, அது மாதிரி ஃபுல்லாக போடுவாங்க. இல்லைன்னா இப்படி முழங்கையை மறைச்சி தான் உடை அணிந்து நடிச்சிட்டு இருந்த காலத்தில் முதன் முதல்ல கையில்லாத ரவுக்க போட்டு முத முதல்ல அகலிகை படத்தில் நடித்தாங்க. அது முதல் புரட்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா வனமோகினின்னு ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வெளிவந்த படம். இந்த படம் என்னன்னா ஹாலிவுட்ல அப்போ வந்து ஹவாய் படங்கள்னு சொல்லுவாங்க. கண்ணா நானும் ட்ரெஸ் போட்டுட்டு காட்டுக்குள்ளே போவாங்க, குதிரையில் போவாங்க, அந்த மாதிரியான படங்கள் வந்துக்கிட்டு இருந்த நேரம். அப்போ வந்து ஜங்கிள் அப்படின்னு ஒரு படம் ஹாலிவுட்ல வந்துச்சு. அந்த ஜங்கிள் படத்தில் வந்து என்னென்னா ஒரு ஒரு பொண்ணு மாடர்ன் ட்ரெஸ் அணிஞ்சு கவர்ச்சியான உடை அணிந்து குதிரையில் போய் காட்டுக்குள்ளே போய் பல சாகசங்களை செய்கிற படத்தை தான் ஜங்கிள். அந்த ஜங்கிள் பாணியில் உருவான படம் தான் வனமோகினி. ஹாலிவுட் ரேஞ்சிலான கேரக்டரில் வனமோகினியில் நடித்தாங்க. அடுத்து வந்து இவ பார்த்தாங்க தமிழ் சினிமாவில் என்ன அந்த பொண்ணு இவ்வளோ கவர்ச்சியாக நடிக்குது, எதுக்கும் அசர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு Thavamani தேவியை முழுக்க முழுக்க கவர்ச்சியாக காட்டுறதுக்காகவே உருவான ஒரு காமெடி படம் வந்து வித்யாபதி அப்படிங்கிற ஒரு படம். இந்த படத்தில் அவங்க தேவதாசி மோகனாம்பாள் அப்படிங்கிற கேரக்டர் நடிக்கிறாங்க. நம்ம தில்லானா மோகனாம்பாள் பார்த்துருப்போம். ஆக்சுவலாக வந்து மோகனாம்பாள் என்பது தேவதாசி பொண்ணு தான். அந்த தேவதாசி பொண்ணு அடிப்படையாக வச்சு பல கதைகள், கட்டுரைகள், பல நாடகங்கள்லாம் இருக்கு. அந்த ஆனால் அந்த தேவதாசி பொண்ணை ஒரு நாகரிகமான நடன பொண்ணா மாற்றி வெளிவந்த படம் தான் தில்லானா மோகனாம்பாள். அதற்கு முந்தைய படங்களில் எல்லாமே மோகனாம்பாள் வந்து ஒரு தேவதாசி பொண்ணாக தான் காட்டப்பட்டாங்க. தேவதாசியாக இருந்தாலும் அவங்க ஆடல் பாடல் கலைகளில் சிறந்தவங்களா இருப்பாங்க. அந்த அடிப்படையில் இந்த வித்யாபதி படத்தில் Thavamani Devi அம்மையார் வந்து தேவதாசி மோகனாம்பாளா நடித்தாங்க. ஆடல் பாடல் எல்லாமே இருந்துச்சு. அதில் இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னா, முதன் முதல்ல தமிழ் சினிமாவில் மேற்கத்திய நடனம், வெஸ்டர்ன் டான்ஸ் அப்படிங்கிறத முதன் முதல்ல ஆடுனதும் தவமணி Thavamani Devi தான். இந்த வித்யாபதி படத்தில் அவங்க அதுக்கு ரொம்ப க கொஞ்சம் கவர்ச்சியாகவும் அந்த பாடல் அமைஞ்சுது. இதில் வேடிக்கை என்னன்னா, அந்த பாடல் அந்த பாடலில் பாதி வந்து ஆங்கில வார்த்தைகள் இடம்பெற்றிருந்துச்சு. அந்த பாடலை இயற்றியதும் தவமணி அம்மா தான். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த ராஜகுமாரி படம். இதுதான் Thavamani Devi அம்மாவுக்கு ரொம்ப முக்கியமான படம். காரணம் என்னன்னா, இந்த படத்துல தான் எம்ஜிஆர் வந்து கதாநாயகனா அறிமுகமாகிறார். அதற்கு முன்னாடி சின்ன சின்ன வேடங்களை நடிச்சிட்டு வந்தவர் முதன் முறையா முழு கதாநாயகனா இந்த படத்துல அறிமுகமானாரு. அந்த வகையில எம்ஜிஆரோட முதல் நாயகி, முதல் ஹீரோயின் Thavamani Devi அம்மா தான். இந்த படத்துல வந்து அவங்க கதாநாயகி இருந்தா கூட கொஞ்சம் நெகட்டிவ் ஷேடு உள்ள கேரக்டர். எம்ஜிஆருங்கிற ஒரு இளவரசனை மயக்கி காதலிச்சு மயக்கி நாட்டை பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நோக்கம் கொண்ட ஒரு நெகட்டிவ் ஷேடு உள்ள ஒரு பெண்ணா இந்த படத்துல அவங்க நடிச்சிருந்தாங்க. அடுத்து சகுந்தலைன்னு ஒரு படம். இந்த படத்துலையும் இது ஒரு முக்கியமான படம் தான். ஏன்னா இந்த படத்துல தான் பாடகி எம் எஸ் சுப்புலட்சுமி, கர்நாடக இசை பாடகி, பாரத ரத்னா விருது பெற்ற எம் எஸ் சுப்புலட்சுமி இந்த படத்துல நாயகியா நடிச்சிருந்தாங்க. அவங்க தான் சகுந்தலா நடிச்சிருந்தாங்க. Thavamani Devi வந்து மேனகை அப்படிங்கிற அவங்களுடைய தோழியா, அதாவது சகுந்தலையுடைய தோழியா வந்து படம் ஃபுல்லாவே நடிச்சிருந்தாங்க. இது அவர் நடித்த ரொம்ப நல்ல படங்கள்ல, டீசெண்டான படங்கள்ல இந்த படமும் ஒன்று. அடுத்த படமே ஆரவல்லி சூரவல்லி. இந்த ஆரவல்லி சூரவல்லிங்கிற கதை எல்லாருக்கும் பரவாயில்ல தெரியும். ரெண்டு ஆரவல்லி சூரவல்லிங்கிற இரண்டு பெண்கள் ஆண்களை அடிமையாக்கி ஆட்சி செஞ்சதா ஒரு கற்பனை கதை தான் ஆரவல்லி சூரவல்லி. இந்த படத்துல ஆரவல்லி சூரவல்லியோடைய படை தளபதி அலங்காரியா தான் தவமணி அம்மா நடிச்சாங்க. இது பல வாள் சண்டை காட்சிகள், பாடல் காட்சிகள் எல்லாமே அவங்களுக்கு இருந்தது. இதுலயும் அவங்க ஒரு முக்கியமான கேரக்டர்ல தான் நடிச்சிருந்தாங்க. Thavamani Devi அம்மா வந்து நிறைய பாடல்கள் பாடுவாங்க. சிங்கள பாடல்கள் நிறைய பாடியிருக்காங்க, தமிழ் பாடல்கள் பாடியிருக்காங்க, பக்தி பாடல்கள் பாடியிருக்காங்க. இதனால அவங்களுக்கு வந்து சிங்களத்து குயில் அப்படின்னு ஒரு பட்ட பேர் இருந்துச்சு. அப்படியே எப்படி இந்தியாவில் வந்து நம்ம சுஷிலாமா, நம்ம எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா இருந்தாங்களோ அது மாதிரி சிங்களத்துல இவர்களுக்கு இணையா போற்றப்பட்டவர் தான் Thavamani Devi. சிங்களத்து குயில் அப்படின்னு ஒரு பட்ட பேர் அவருக்கு இருந்துச்சு. அதே மாதிரி அவர் நாட்டியத்திலையும் ஒரு சிறந்த நடிகையா இருந்தாங்க. அவருடைய நாட்டிய திறமையை வெளிப்படுத்துவதற்காகவே வந்து நாட்டிய ராணி அப்படிங்கிற ஒரு படத்தை தயாரிச்சாங்க. அந்த படமும் பெரிய வெற்றிகரமாக ஓடின ஒரு படமா அமைஞ்சது. இன்னும் ஒரு விஷயம் சுவாரஸ்யமா சொல்லணும்னா, ஒவ்வொரு படத்துலையும் நடிக்கும்போது அந்த படத்துல நடித்த நடிகைகளுக்கு பத்தாயிரம் பன்னிரெண்டாயிரம் தான் சம்பளம். ஆனா தவமணி அம்மா தான் வந்து முதன் முதல்ல பதினாறாயிரம் அதிக சம்பளம் வாங்கின ஒரு நடிகை அவங்க அந்த காலத்துல இருந்தாங்க. இப்பதான் நம்ம இந்த நிகழ்ச்சியோட ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். வேகமா வளர்ந்துக்கிட்டு வர்றாங்க தவமணி. நம்ம கவர்ச்சி நடிகையா வர்றாங்க, நாட்டியக்காரியா இருக்கிறாங்க, பாடகியா இருக்கிறாங்க, இப்படி பல துறையில சிறந்த ஒரு நடிகையை அவங்க வளர்ந்துக்கிட்டு வர்றாங்க. இந்த நேரத்துல தான் கர்நாடகாவில் இருந்தும் ஆந்திர பிரதேசத்திலிருந்தும் கேரளாவில இருந்தும் புது புது நடிகைகள் உள்ள வரும்போது இவங்களை ஆட்டோமேட்டிக்காக ஓரங்கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து ஒரு சிங்கிள் நடிகை, ஒரு அண்டை தேசத்து நடிகை அப்படிங்கிறத விட ஓரங்கட்டுறது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் இவங்க கவர்ச்சியா நடிக்கிறதுனால, இவங்களுடைய வாழ்க்கை ஸ்டைல் வந்து வெஸ்டர்ன் ஸ்டைலில் இருக்கிறதுனால பல தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் இவரை வேற மாதிரியான அப்ரோச்சை அப்ரோச் பண்றாங்க. இப்போ நம்ம இச்சைக்கெல்லாம் அவங்க கட்டுப்படுவோம், ஏன்னா ஆங்கில டைப் வாழ்க்கை தானே வாழ்றாங்க, அவங்களுக்கு வந்து இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு அவங்களுடைய அவங்க அவங்களுடைய அணுகுமுறைகள் மாற ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் பிற நடிகைகளுடைய ஆதிக்கம், இன்னொரு பக்கம் தயாரிப்பாளர்கள் தயாரிப்பாளர்கள் இயக்குநர்கள், நடிகர்கள் எல்லாருடைய பார்வையும் தவமணி அம்மா மேல வேற மாதிரி படர ஆரம்பிக்குது. ஆனா அவங்க மாடர்ன் வாழ்க்கை வாழ்ந்தவங்க தான், எல்லா திறமையும் வாய்ந்தவங்க தான்னாலும் அவங்க வந்து தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் வந்து ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை கடைபிடிச்சாங்க. அதனால இந்த நிர்பந்தங்களுக்கு, இந்த வற்புறுத்தல்களுக்கு, இந்த ஆசாபாசங்களுக்கு, இந்த மிரட்டல்களுக்கெல்லாம் அவங்க பயப்படவே இல்லை. அவங்க கொஞ்சம் கொஞ்சமா திரையுலகை விட்டு விலக ஆரம்பிக்கிறாங்க. விலக ஆரம்பிச்ச உடனே இவங்க என்ன நினைக்கிறாங்க, நிறைய பட வாய்ப்புகள் இல்லாமல் பல வருடங்கள் இருந்ததுனால கையில் இல்லை சேமிப்பு எல்லாமே கரைஞ்சு போகுது. சரி, ஒரு சொந்தமாக ஒரு படம் எடுத்து நம்ம கொஞ்சம் பணம் சம்பாதிச்சுக்கலாம்னு நினச்சி விஜயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த படத்துக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல. அவ கூட நடித்தவங்க, அவரோட இருந்தவங்க, அவருக்கு தோழியாக இருந்தவங்க, நண்பர்களாக இருந்தவங்க யாருமே இந்த படத்துக்கு அவர் உதவி பண்ணலை. அதனால அந்த விஜயாங்கிற படத்தை எடுக்கிறத கைவிட்டுட்டு சென்னையே வெறுத்து, கோடம்பாக்கத்தை வெறுத்து, சினிமாவை வெறுத்து ஒரு சன்னியாசினி மாதிரி ராமேஸ்வரத்துக்கு போயிடுறாங்க. ராமேஸ்வரத்தில் போய் அங்கே ஒரு மடத்தில் தங்கி இருந்து அங்கே கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு தினசரி கோயிலுக்கு போய் பூஜை பண்ணிட்டு சாமியை வழி பண்ணி வழி வழிபாடு நடத்திட்டு திரும்ப இந்த ஆசிரமத்துக்கு வந்துடுவாங்க. கொஞ்ச நாள்களே நம்ம ஒரு சன்னியாசினி ஆயிடலாம், ஒரு சாமியார் ஆயிடலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணும்போது அங்கே ஒரு ஒரு மனிதரை சந்தி ஒரு நல்ல மனிதரை சந்திக்கிறாங்க. அந்த கோயிலில் இவங்க பூஜை பண்ணும்போது அவரும் பூஜை பண்ண வருவார், இவங்க உலா வரும்போது அவங்களும் உலா வருவாங்க. அவர் பேர் கோடிலிங்க சாஸ்திரி. இந்த கோடிலிங்க சாஸ்திரியோட அன்பு அவங்களுக்கு கிடைக்கிது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையாக இருக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் சரி நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுவோம், ஏன்னா அவரும் சன்னியாசினி ஆகலை, இவ சன்னியாசி ஆகலை, இவங்களும் சன்னியாசினி ஆகலை. அதனால இரண்டு பேரும் திருமணம் செய்து முடிவு பண்றாங்க. திருமணம் செய்துக்கிறாங்க. அவங்களுடைய திருமணத்துக்கு பிறகு அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் பிறக்கிறாங்க. இப்படியே தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை சினிமா பெரிய சினிமா நட்சத்திரமா ஆரம்பிச்சு அதில் பாதாளத்துக்கு போய் சன்னியாசி ஆயிடலாம், சாமியார் ஆயிடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து அதற்கப்புறம் தன்னை ஒரு குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுத்தி கொண்டு மிக எளிமையான குடும்ப வாழ்க்கையில ரெண்டு குழந்தைக்கு அம்மாவா ஆனாங்க. இப்படியே பல வருஷங்கள் தன்னோட குடும்பத்தோட ராமேஸ்வரத்துல வாழ்ந்தவங்க ரெண்டாயிரத்தி ஒன்னாவது வருடத்துல தன்னுடைய எழுபத்தி ஆறாவது வயதுல காலமானாங்க. ஒரு நடிகை எவ்வளவு திறமையாகவும் அழகாகவும் இருந்தாலும் சினிமாவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்னு இப்போ சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான விட்டு கொடுத்தல் இல்லைன்னு அவங்க ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம்ங்கிறத முதன் முதல்ல தன்னுடைய அனுபவங்கள் மூலமா சொன்னவர் தான் Thavamani Devi அம்மா. இது வந்து கற்பனையாவோ அல்லது இதாவோ இல்லை, பிற்காலத்துல அவங்க வயதான பிறகு அளித்த நேர்காணல்கள் இதை வெளிப்படையாகவே அவங்க பேசியிருக்காங்க. ஏன் சினிமா விட்டு ராமேஸ்வரத்துக்கு போனேன் அப்படிங்கிறத பத்தி ரொம்ப தெளிவா யார் யார் என்னென்னாருன்னு பேர் குறிப்பிட்டு தான் சொல்லலையே தவிர ரொம்ப தெளிவாக அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த வகையில நமக்கு தெரிஞ்சவர் பிற்காலத்தில் எவ்வளவோ நடிகைகள் வந்து பாலியல் துன்புறுத்தல பாதிக்கப்பட்டு தற்கொலை பண்ணியிருக்காங்க.
எவ்வளோ பேரும் சினிமா விட்டு விலகி இருக்காங்க, எவ்வளோ பேரும் செத்து போயிருக்கிறாங்க, இதெல்லாம் நம்ம சந்திச்சிருக்கோம். என்றாலும் முதன் முதலாக இப்படியான ஒரு பாலியல் துன்புறுத்தலை சந்திச்சு அதன் மூலம் சினிமாவை விட்டு விலகி வாழ்க்கையின் கடைசி எல்லைக்கு போய் இறந்த முதல் நடிகை என்கிற அளவில் Thavamani Devi அம்மா முக்கியமானவங்களா இருக்கிறாங்க. நன்றி நேயர்களே, உண்மையை பேசுவோம், அதை உரக்க பேசுவோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.